உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். நான் இன்றைக்கி தங்கலான் படம் பார்க்க வந்திருக்கேன். ரஞ்சித்துடைய எல்லா படங்களையும் நான் பார்த்துருவேன். காரணம், அவர் எங்கள் ஓவியக் கல்லூரி மாணவர். நாங்கள் கொண்டாடாத வேறு யார் அவரை கொண்டாட முடியும்? அட்டகத்தி, Madras, கபாலி காலா, சார்பட்டா பரம்பரை, நட்சத்திரம் நகர்கிறதுன்னு சூப்பரான படங்களை இது வரைக்கும் எடுத்து மக்களுக்கு கொடுத்துருக்காரு. இன்னும் நிறைய படங்களை எடுக்கணும். நீலம் கம்பெனி மூலிமா இன்னும் பல படங்களை தயாரிக்கணும்னு எங்கள் ஓவியக் கல்லூரி மாணவர்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா, என் கூட படித்த ஓவியக் கல்லூரி நண்பர்களான Jaibala Senthil hybrid three sixty studio மூலியமாக நிறைய படங்களுக்கு கிராஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கும் நிறைய பண்ணியிருக்காங்க கிராஃபிக்ஸு. Chennai விடுமுறையில் அவங்க கம்பெனியில் அந்த கிராஃபிக்ஸ் காட்சிகள்லாம் பார்த்தேன், ரொம்ப சிறப்பாக இருந்தது. பெரிய திரையில் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கிறேன்.
எக்ஸலன்சி மிஸ்டர் கிளமன் துரை அவரோமத்துக்கு விஜயம் பண்ணிருக்கார்.
இந்த வேலையை செய்யறதுக்கு நம்மளை விட்டா வேற ஆளே கிடையாதான்.
கட்டுவோம், நான் கட்டுறேன். சோனியக்காரி ஆரத்தி.
பக்கத்துல.
சாவுக்கு துணிந்தவனுக்கு மட்டும்தான் இங்க வாழ்க்கை.
பாலாத்து தண்ணி இப்போ.
ரஞ்சித் படம் எல்லாமே நல்லா இருக்கு. தங்கலான் படம் சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு, அல்டிமேட்.
எப்படி இருக்குது படம்?
Chiyaan super acting, good acting.
படம் எப்படி இருக்கு ப்ரோ?
படம் சூப்பரா இருக்கு ப்ரோ. மேக்கிங் நல்லா இருக்கு, விஎஃப்எக்ஸ் சூப்பர். படம் எப்படி இருக்கு தலைவா?
ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹிஸ்டாரிக்கல் மூவியாக இருக்குது. பாரஞ்சித் படம் எல்லாமே தரமாக இருக்கும். Thanks.
நம் தருணம் அது விரையும், சனமும் தலை நிமிரும், உன் பறையெங்கிலும் மறையும். தங்கலானே.